அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. I am very sorry, last 10 டேஸாக என்னால் வந்து வீடியோஸ் போட முடியல, சம் பர்சனல் இஷ்யூன்றதுனால. அண்ட் ரொம்ப சாரி. I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான சைட் டிஷ் ரெசிபின்னு சொல்லலாம். ப்ளஸ் வந்து லஞ்ச் பாக்ஸ் கூட நம்ம பேக் பண்ணி கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். டிலே பண்ண வேண்டாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு செய்ய போகிறது Beans Carrot Poriyal தாங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுமே நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா மெலிசாக நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். ஸோ கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்து வதக்கிடலாம். இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசம் போனதுமே ஒரு சின்ன தக்காளிங்க, ரொம்ப குட்டி தக்காளி, அதையுமே வந்து நான் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துடலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஸ்மாஷ் ஆகி வரணும். இந்த நேரத்தில் நீங்கள் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். ஸோ தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு நம்ம தட்டை மூடி நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துடும். தக்காளி நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் 50 கிராம் அளவுக்கு மட்டன் கொத்துக்கறி எடுத்திருக்கேன். இந்த இடத்துல நீங்கள் மட்டனுக்கு பதிலாக சிக்கன் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா எறா, நம்மளோட விருப்பம் தான். ஸோ எந்த நான்வெஜ் சேர்த்தாலுமே உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி எடுத்தது வந்து மட்டன் கொத்துக்கறி தான் எடுத்திருக்கேன். ஜஸ்ட் ஒரு 50 கிராம்ஸ் தான் இருக்கும். இப்போ அந்த கறியோட அந்த பச்சை வாசம் போனதுமே ஒரு 150 கிராம் அளவுக்கு Beans Carrot ரெண்டுமே நான் சேர்த்து தாங்க எடுத்திருக்கேன். ஸோ டோட்டலாக வந்து ஒரு 150 கிராம்ஸ் அளவுக்கு Beans Carrot இருக்கும். இதையும் நம்ம கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அந்த Beans கேரட்டோட அந்த ரா ஸ்மெல்லும் நமக்கு போகணும். ஸோ நல்லா வதங்கி வந்ததுமே மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டதுமே அந்த காய் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, நம்ம சேர்த்துருக்க அந்த காய் அளவுக்கு வந்து தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணி நமக்கு நல்லா கொதிச்சு வரணும். தண்ணி நல்லா கொதிச்சு வந்த பிறகு நீங்கள் உப்பு காரம் அந்த இடத்துல வந்து நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ தேவையான அளவு இப்போ நான் தண்ணி சேர்த்துட்றேன்.
தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம பிளேட்டை போட்டுடலாம். பிளேட்டை போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 மினிட்ஸ் அளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்ம சேர்த்த அந்த காயிலேருந்து கறி அது எல்லாமே வந்து நமக்கு சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ எனக்கு டோட்டலாக 15 நிமிஷம் ஆயாச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பீன்ஸ் கேரட் கறி எல்லாமே சூப்பராகவே எனக்கு குக் ஆகிருக்கு. பட் கொஞ்சம் போல் வந்து எனக்கு அந்த தண்ணியோட தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனாலும் ஓகே. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி அதையுமே சேர்த்துட்டு இருக்கிற தண்ணியையும் நம்ம ஃபுல்லாக ட்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான கொத்துக்கறி பீன்ஸ் கேரட் பொரியல் ரெடிங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு கூட பேக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பொரியலை ரெடி பண்ணிவிட்டு பாஸ்மதி ரைஸோ இல்லை நார்மல் நம்ம வீட்டில் வடித்த சாதத்தை கலந்து பசங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் அவ்வளோ அழகாக சூப்பராக குக்காக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சூப்பரான கொத்துக்கறி பீன்ஸ் கேரட் பொரியல் ரெடி. அடுத்ததாக பார்க்க போகிறது கொத்துக்கறி பீட்ரூட் பொரியலுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு அடுப்பில் குக்கரை வச்சுருங்க. குக்கர் சூடானதுமே தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே 2லேருந்து 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுமே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா மெலிசாக நாம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து நம்ம தக்காளி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், பட் நான் தக்காளி சேர்க்க போகிறது கிடையாது. உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அந்த இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசம் போனதுமே நான் அதே 50 கிராம் அளவுக்கு கொத்துக்கறி தான் எடுத்திருக்கேன். மட்டன் கொத்துக்கறி தான் எடுத்திருக்கேன். இப்போது இந்த கறியோட அந்த ரா ஸ்மெல், பச்சை வாசம் வந்து நமக்கு நல்லா போகணும். ஸோ அது வரைக்குமே நம்ம நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். நீங்கள் நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். கறி வந்து நல்லா வதங்கி வந்ததுமே நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா நான் குட்டி குட்டியாக க்யூப் அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நம்ம துருவி சேர்க்குறத விட பீட்ரூட்டை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நான் எப்போவுமே வந்து பீட்ரூட்டை வந்து பொரியல் செய்யும்போது துருவி சேர்க்க மாட்டேன், இந்த மாதிரி கட் பண்ணி தான் சேர்ப்பேன். நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பீட்ரூட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு மசாலா சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தா போதும். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். ஏன்னா நம்ம குக்கரில் தான் இப்போ நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம் இல்லையா? ஸோ ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்து வந்ததுமே உப்பு, காரம் இது எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி நாம் வந்து கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 விசில் வரைக்கும் வச்சு கொடுத்தா போதும். ரொம்ப ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆகிடும். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போது நான் குக்கரை மூடி கரெக்டாக ஒரு 2 to 3 whistles, நான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 3 விசில் கொடுத்தேன். எனக்கு சூப்பராகவே எனக்கு குக்காகி வந்திருந்தது. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. ஸோ குக்கரை மூடி நம்ம விசிலுக்கு கொடுத்து எடுத்துடலாம். ஸோ நான் விசில் கொடுத்து எடுத்துட்டேன். சூப்பராகவே எனக்கு வெந்து வந்திருந்தது அந்த பீட்ரூட் எல்லாமே. கொஞ்சம் போல் தண்ணி இருக்குது. அந்த தண்ணியை நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு ஸ்டவ்வை நல்லா வந்து ட்ரை பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளோட சூப்பரான கொத்துக்கறி பீட்ரூட் பொரியல் ரெடி. இதுவுமே வந்து எல்லா விதமான சாதத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கும் நம்ம பேக் பண்ணி கொடுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை டாடா, பாபாய் அண்ட் thanks for வாட்சிங்.